விநாயகர் காலை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். இல்லை வீட்டில் நாய் வளர்க்கணும்.
ம்.
நாய் வளர்த்தா கேது பிரீத்தி ஆயிடும்.
ம்.
இல்லை தெரு நாய்களுக்கு நீ 4 பிஸ்கெட் போடு, கேது பிரீத்தி ஆகும். எவ்வளோ எளிமையான விஷயம். 5 ரூபாய் பிஸ்கெட் பாக்கெட்டில் சரியாகக்கூடிய விஷயம். எல்லாம் இந்த கேட்டு, பேரட்டு இதெல்லாம் வெள்ளைக்காரன் பேர் வச்ச பேர். டாக் அப்படின்றது மட்டும் நம்ம ரிஷிகள் வச்ச பேர்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவரும் ஜோதிடருமான DEEPA ARULALAN அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இன்றைய காலகட்டத்தில் எல்லோருமே அவங்க வந்து செல்லப்பிராணிகளை வளர்க்குறத பழக்கமாக வச்சுருக்காங்க. குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனிதர்களை நம்புவதை விட இந்த பிராணிகளை நம்பிட்டு போயிடலாம் போல, அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
உண்மை.
அதில் முக்கியமான செல்லப்பிராணி நாய்கள். நாய்கள் வளர்ப்பதால் எதுவும் நன்மைகள் இருக்கா? நாய்களை நம்ம வீட்டில் வளர்க்கலாமா?
ஏன் சார் வளர்க்கக்கூடாது?
ம்.
அதாவது இப்போ வந்து பாருங்க, நம்ம எல்லாருமே ஓடிட்டே இருக்கோம் இல்லைங்களா?
ம்.
நம்மளுக்கு ரிலாக்ஸேஷன் அப்படின்றதே கிடைக்காது.
ம். ம்.
மருத்துவராக இங்கே ஒரு விஷயம் நான் முதல்ல பதிவிடுறேன். அது என்ன அப்படின்னா, stress is the main reason for almost all disorder.
ம். ம்.
எனக்கு அதிகப்படியான மன உளைச்சல் இருக்குது, அதனால் இந்த நோய்கள், இந்த சைக்கோசோமேட்டிக் டிசார்டர் அப்படின்னே நாங்கள் மருத்துவ உலகத்தில் பிரிக்கிறோம். அப்போ மன ரீதியான எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அவங்களோட மன உளைச்சல் தான் பிரதான காரணமாக இருக்குது இல்லைங்களா?
ம்.
அப்போ நானே வந்து நிறைய பேஷண்ட்ஸ்க்கு என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, பெட்ஸ் வளங்க அப்படிம்பேன், டாக் வளங்க அப்படிம்பேன்.
ம். ம்.
பர்டிகுலராக டாக் வளர்க்க சொல்லுவேன்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா அதில் பல காரணம் இருக்குது. அதில் சில காரணங்களை நம்ம இப்போ பார்க்க, இது மருத்துவராகவே நான் இந்த பாயிண்ட் இன்சிஸ்ட் பண்ணுவேன். அதுக்கு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் வந்து கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா அங்கே நான் டாக்டர், அங்கே நான் அந்த வேலையை தான் செய்யணும் இல்லைங்களா?
ம்.
அப்போ ஏன் நான் அது சொல்லுவேன் அப்படின்னா, ஸ்பிரிச்சுவலியும் பேஸ் பண்ணி சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா சார், இந்த டாக்ஸ் கிட்ட இருந்து தான் அன்கண்டிஷனல் லவ் அப்படின்றது ஒன்று கிடைக்கும்.
ம்.
மனுஷங்க என்ன கொடுத்தாலும் இன்னும் கொடு, இன்னும் கொடு, இன்னும் கொடு, இன்னும் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ற எண்ணம் ஒன்று தான் உண்டு.
ம்.
நம்ம என்ன கொடுத்தாலும் நன்றின்றது இருக்காது, பாசம்ன்றது இருக்காது. ஒரு நாள் ஒரு டாகுக்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி போடுங்க, அந்த குழந்தைங்க வாலாட்டிகிட்டே நம்ம முன்னாடி சுற்றுவோம், நம்மளை முழுசும் நம்பும்.
ம்.
அந்த ஒரு உண்மையான அன்பு டாக்ஸ் கிட்டேருந்து கிடைக்கும். இதுலேயும் வந்து பாருங்கள், கிளிகள் உண்டு, பூனைகள் உண்டு. ஆனால் டாக்ஸ் தான் ப்ரையாரிட்டி, டாக்ஸ் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதுக்கு ஸ்பிரிச்சுவல் ரீசன் என்ன, ஆன்மீக ரீதியான காரணம் என்ன அப்படின்றது நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே ஒரு வரலாறு போகலாம்.
ம்.
ஒரு முறை என்னாச்சு, ஈசன் கைலை மலையில் அம்பிகையோடு உட்கார்ந்துட்டு இருக்காரு. உட்கார்ந்துருந்து நிறைய வேதங்கள் எல்லாமே ஈசன் எழுதுனது தான்.
ம்.
அதர்வண வேதம் முதல் கொண்டு அதர்வண ரிஷி எழுதினாரோ பல விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஈசன் சொல்லி தான் அதர்வண மகரிஷி அதர்வண வேதத்தை எழுதினார். பல விஷயங்கள், பல மந்திரங்கள்.
ம்.
அந்த அதர்வண வேதமும் மக்களுக்கு நன்மைக்காக தானே தவிர, ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அத்துணையும் ஈசனோட ஒரு கைடன்ஸ்னால தான், ஈசன் சொல்ல தான் பல மந்திரங்கள் இயற்றப்பட்டது.
ம்.
வேத நாயகன் வெள்ளிமலை மன்னவன் வேதத்துக்கு நாயகன். அவன் வந்து பாருங்க, ஒரு முறை எல்லா மந்திரங்களும் கொடுத்தான். அதாவது பீஜ் மந்திரம், 8 அக்ஷர மந்திரம், இந்த மாதிரி காயத்ரி மந்திரம் எல்லாம் கொடுத்தான். எல்லா கடவுளுக்கும் கொடுத்தான். பைரவனுக்கு மட்டும் பீஜ மந்திரத்தை கொடுக்கவே இல்லை.
ம்.
அவன் ஈசன் திருவிளையாடல் எப்பயுமே அவனுக்கு வந்து விளையாட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால பீஜ மந்திரத்தை கொடுக்கல. அப்போ என்னாச்சு, பிரத்யங்கரா தேவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட உபாசகர்கள், அவங்கள வந்து அவங்களோட மந்திரங்களை நிறைய ஏற்றியவர்கள் ஆங்கிரச முனிவர், பிரத்யங்கிரச முனிவர் அப்படின்னு 2 பேர் இருந்தாங்க. இவங்க 2 பேரும் வந்து பாருங்க எல்லா மந்திரங்களையும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சார், இந்த ரிஷிகள் முனிவர்கள் இவங்கெல்லாம் மக்களோட நன்மைக்காக நிறைய மந்திரங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிரயோகம் பண்ணி இதை எப்படி எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு வந்து முயற்சி பண்ணவங்க தான், நம்மள மாதிரி கிடையாது இல்லைங்களா? அப்போ இந்த ஆங்கிரச முனிவரும் பிரத்யங்கிரச முனிவரும் என்ன பண்ணுறாங்க, பைரவரை வேண்டி பல மந்திரங்களை இயற்றுறாங்க. ஒரு பைரவர் மந்திரம் கூட சித்தியாகல. காரணம் என்ன அப்படின்னு பீஜ மந்திரம் ஈசன் கொடுக்கல. கொடுக்காதனால, பீஜ மந்திரம் தான் த சீட் ஆஃப் மந்த்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுக்காதனால அவங்க என்ன பண்ணாங்க, ஈசன் கிட்ட தானே கேட்கணும் இந்த மந்திரத்தை, அதனால ஈசன் நோக்கி தவமா தவமா இருக்காங்க. பல பல நாட்கள் பல வருடங்கள் கழியுது. அப்போ அவன் தவத்தில் இருக்கும்போது ஒக் ஒக் வம் அப்படின்ற மாதிரி ஒரு கத்துது. அந்த நாய் கத்தும் பார்த்தீங்களா, நான் அதை ரொம்ப வந்து கேவலமாக கத்துறேன். ஒக் ஒக் ஒக்குன்னு கத்துது. கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அது அவங்க காதுல என்ன விழுதுன்னா வம் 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 அப்படின்ற மாதிரி விழுது. ஆனால் அந்த டாக்ஸ் கத்தும் பார்த்தீங்களா, ஒக் ஒக்குன்னு அந்த மாதிரி. அதை திரும்பி பார்த்தா ஒரு அழகான நாய் வந்து கத்துது. அப்போ இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஈசனே வந்து நாயினோட ஒரு ரூபத்துல அந்த மந்திரத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வம் அப்படின்றத போய் அந்த குழந்தைங்களோட தலையை தடவி நமஸ்காரம் பண்ணிட்டு, அவங்க கிட்ட எல்லாம் அந்த பணிவு உண்டு, நம்ம கிட்ட தான் கிடையாது. நாயை பார்த்தா கல்ல தூக்கி எறிவாங்க, அது செய்யவே கூடாது. அந்த குழந்தைய வந்து தடவி கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு ஒவ்வொரு பைரவ மந்திரத்தையும் வம் அப்படின்ற பீஜ மந்திரத்தை போட்டு வந்து சொல்றாங்க. எல்லாமே சித்தியாகுது. பொதுவாக பீஜ மந்திரத்துக்கு பட்டுக் பைரவர் அப்படிம்பாங்க, குழந்தை பைரவர், பால் பைரவர். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓம் பம் பட்டுக் பைரவாய நமக அப்படிம்பாங்க. மீதி வந்து பாருங்க ஓம் வம் பைரவாய நமக, ஓம் வம் பைரவாய நமக இப்படின்னு சொல்றது உண்டு. அதுக்கப்புறம் பைரவர்னோட ரொம்ப உக்ரமான மந்திரங்கள் எல்லாம் சித்தி ஆகிறத பார்த்தாங்க. அப்போ அந்த குழந்தைங்களை தடவி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா டாக் அப்படின்னு பேர் வச்சாங்க. எல்லாம் இந்த கேட்டு பேரட்டு இதெல்லாம் வெள்ளைக்காரன் பேர் வச்ச பேர். டாக் அப்படின்றது மட்டும் நம்ம ரிஷிகள் வச்ச பேர். டாக் அப்படியே திருப்பி போடுங்க, காட் அப்படின்னு வரும். அப்போ நாய்கள் கடவுள்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பேர் வச்சாங்க. அப்போ அந்த நாயை கல்லு தூக்கி எறியறது, வீட்டாண்ட வந்து உட்காருது, அது டாய்லெட் போகுது, யூரின் போகுது அப்படின்னா சுடுதண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரி எல்லாம் சிலர் செய்யறதா நான் வந்து சமூக வலைத்தளத்தில் பார்த்தேன். அதை பற்றி பேசவும் பேசினேன். அந்த மாதிரிலாம் யாருமே செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம், இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கடவுளனோட தன்மை அப்படின்றது அதிகம் இருக்குது. அப்போ ஏன் அதை வீட்டில் வளர்க்கக்கூடாது? தாராளமாக வளர்க்கலாம். அதுக்கும் மேலே சார், நாய்கள் வந்து வீட்டில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட கண்ணுக்கு தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் தெரியும். ஒன்றும் இல்லை சார், நீங்கள் இது கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு வீட்டில் அந்த குடும்ப தலைவரும் அந்த குடும்ப தலைவியும் ரொம்ப நாள் உடல் உபாதைகள் இருக்காங்க அப்படின்னா நாய் செத்து போயிடும், அவங்க எழுந்திரிச்சு உட்காந்துருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மேம். ஆனா அது நிறைய பேர் என்ன அதெல்லாம் உண்மை கிடையாது,
அது கோஇன்சிடென்ஸ் அப்படின்னுவாங்க. அது சார் பொதுவாக படிச்சவங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு டவுட் இருக்க தான் சார் செய்யும். நானும் ரொம்ப படிச்சவ தான். ஆரம்ப காலகட்டத்தில் ஆன்மீகத்துலேயும் எனக்கும் நிறைய குவரிகள் இருக்க தான் செஞ்சுச்சு. அதுக்கும் மேலே நான் எம்எஸ்சி சைக்காலஜி, பிஹெச்எம்எஸ், அப்போ எனக்கு சைக்காலஜிக்கலியும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குவரிஸ் இருக்க தான் செஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அனுபவ ரீதியாகவும் ஆராய்ச்சியும் இந்த ஆஸ்ட்ரோ சைக்காலஜி, மெடிக்கோ ஆஸ்ட்ராலஜி இதெல்லாம் நம்ம கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி பார்க்கும்போது எவ்ரி திங் is true.
இந்த ஆன்மீகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜி, இதெல்லாம் beyond the science, it's a way of superior science of expressing அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதெல்லாம் உண்மைதான் அப்படின்றது அனுபவபூர்வமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமே தவிர பெருசாக சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாது. எங்கெல்லாம் சயின்ஸ் ஃபெயில் ஆகுதோ அங்கே தானே ஸ்பிரிச்சுவல் விஷயம் அப்படின்றது ரொம்ப வந்து என்லைட்டன் ஆகுது. அப்போ இது ஒன்றும் இல்லை சார், வைக்கக்கூடாதுன்னு இல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. தலைவர்களுக்கு வரும்போது அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ரொம்ப வந்து நம்ம பாசமாக வளர்க்கறதுனால என் தலைவருக்கு கொடுக்கக்கூடிய கெட்டதை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு அந்த குழந்தைங்க ஏற்றுக்கிறதா சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட. நிறைய விதத்தில் நீங்கள் பார்க்கலாம். வீட்டில் பெருசாக கெட்டது நடக்கணும்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு, முக்கியமாக நாய்களுக்கு உடல் உபாதைகள் அப்படின்றது வரும். அந்த குழந்தைங்க அதை ஏற்றுட்டு சிறு உயிர்களுக்கு பெரு உயிர் தப்பிச்சுப்பா, சிறு உயிர் அடி வாங்குச்சு அப்படின்னு நாங்கள் ஜோதிடத்தில் சொல்கிறதும் உண்டு. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றது உண்டு. அதுக்கும் மேலே வீட்டில் ஒரு பூச்சி போட்டு வந்துருமா நாய் இருக்குன்னா, அடிச்சு பாம்பாவே இருந்தால் கூட அடிச்சு இந்த குழந்தைங்க செத்துரும். அதை எதிர்த்து போராடும் அந்த வீட்டுக்காக நம்ம போடுற ஒரு வேளை சாப்பாட்டுக்காக. இதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சார், இந்த நாய் வளர்ப்பு அப்படின்றது பொதுவாக ஜோதிடத்தில் 9 கிரகங்கள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதில் ராகு கேது 2 பேரும் பாம்பு கிரகங்கள், சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அதில் பொதுவாக வந்து பாருங்க, சனியை நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா விதி கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ராகு அதை விட பவர்ஃபுல், அவன் பாம்பு கிரகம் தான், சனியை விட பவர்ஃபுல். கேது இருக்கிறதுலேயே சுப்பீரியர் பவர்ஃபுல். கேது ஒருத்தவங்க ஜாதகத்தில் வந்து சரியில்லை அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா இலவு காத்த கிளி போல இருக்கும். இலவு காத்த கிளி கதை தெரியும் இல்லையா உங்களுக்கு?
ஆமா.
இலவு காத்த கிளி போல இருக்கும். அப்போ அந்த கேது வந்து பாருங்க, ஒரு சுய ஜாதகத்தில் சரியில்லைன்னா ரொம்ப சூப்பர் டூப்பரான இன்டெலிஜென்ட்டாக இருப்பான். அவன் வெளிநாட்டில் போயிட்டு பெரிய மில்லியன்ஸ் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணக்கூடியவனா இருப்பான். கேது தசை வந்திருக்கும், அவன் வந்து என்னால் வேலை செய்ய முடியலன்னு உட்காந்துருப்பான். இந்தியாவுக்கு வருவாங்க. இருக்கிறதுல மெடிக்கல் அஸ்ட்ராலஜி இந்தியா தான் சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சாரி, மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அதுக்கும் மேலே வந்து பாருங்க, மெடிக்கல் ஃபீல்டும் வந்து இந்தியாவில் தான் சூப்பர் டூப்பர்.
இந்தியா தான் மருத்துவ தலைநகரம்.
மருத்துவ தலைநகரம் அதே தான். நம்ம மூளை தான் எல்லா இடத்துலையும் வேலை செய்யும். ஆனால் நம்ம மூளையை நம்ம கரெக்டாக ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்க மாட்டோம்.
ம். ம்.
நம்ம இந்தியன்ஸ்க்கு மூளை ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மூளையை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக்கிறதுக்கு பதில் அவனை அடுத்தவனை எப்படி கெடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் பயன்படுத்துறது உண்டு.
ம்.
அதை விட்டுட்டு நான் வந்து டெவலப் ஆகணும், என் நாடு முன்னேறணும் நான் பிளான் பண்ணேன்னா நம்ம நாடு எங்கேயோ போயிடும் இல்லைங்களா?
ம்.
எந்த நாடும் நம்மளுக்கு ஈக்குவலே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜியும் நம்மளுது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 1, மெடிக்கல் ஃபீல்டையும் நம்மளுது தான் வந்து நம்பர் 1. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இந்தியாவுக்கு வருவாங்க. இந்தியாவுக்கு வந்து டயக்னோஸ் பண்ணால் என்ன தடுப்பாங்கன்னா, ஸ்கீசோஃப்ரீனியா டயக்னோஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இருக்கிறதுலே ஒரு பெரிய மென்டல் டிசார்டர்.
ம்.
அந்த அவங்க ஜாதகம் எடுத்துகிட்டு வருவாங்க. இவனுக்கு செய்வினை இருக்குது, இவனுக்கு அந்த கோளாறு இருக்குது, இந்த கோளாறு இருக்குது. கரெக்டாக பார்த்தா கேது சரியில்லாமல் இருப்பான், கேது தசையில் இருப்பான். நான் ஒரே வார்த்தை சொல்வேன், இந்த 7 வருஷம் முடியாது, அவன் நல்லா ஆயிடுவான், கிளம்பு அப்படின்னு.
ம்.
ஒன்றுமே பண்ணாத, விநாயகரை கும்பிடு.
ம்.
கேதுக்கு ஸ்தலங்கள் நிறைய இருக்குது சார்.
ம்.
ஆதி கேது ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பகோணத்து பக்கத்தில் கீழே பெரும்பள்ளம் இருக்குது, சேஷபுரீஸ்வரர் திருப்பாம்புரம் இருக்குது.
ம்.
திருப்பாம்புரத்தில் சேஷபுரீஸ்வரர் இருக்காரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, நாக தகடெல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி எத்தனையோ ஸ்தலங்கள்லாம் நம்ம ஊரில் இருக்குது. நம்மளாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோங்க. அதனால அதுக்காக வடநாட்டில் பிறந்தவங்க கொடுத்து வைக்காதவங்க இல்லை, இல்லை நம்மளுக்கெல்லாம் ரொம்ப கிட்ட அவங்களாம் வரணும் அப்படின்னா ரொம்ப தூரம் தள்ளி வரணும்.
ம்.
இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்க நம்ம இந்தியாவில் பிறந்து வெளிநாட்டுக்காக போயிருப்பாங்க. ஒரு வழிபாடு அப்படின்னா ரொம்ப ட்ராவல் பண்ணி ரொம்ப செலவு பண்ணி தான் வந்து பார்க்கணும். நம்மளாம் சட்டுன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் நம்மளுக்கு மரியாதையே தெரியறதில்லை எந்த கோயிலில் என்ன மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது, நல்லது இருக்குது அப்படின்னு.
ம். ம். ம்.
நம்ம வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் அதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இப்போ என்ன அப்படின்னா சார், இந்த கேது அவ்வளோ மட்டமாக இருக்க கேது ஜாதகத்தில் அவனை பிரீத்தி பண்ணணும், அவனை பசிஃபை பண்ணணும்னா ஒன்று இறை வழிபாடு, விநாயகர் காலை கெட்டியமாக பிடிச்சிக்கணும், இல்லை வீட்டில் நாய் வளர்க்கணும்.
ம். ம். ம்.
நாய் வளர்த்தா கேது பிரீத்தி ஆகிடும்.
ம்.
இல்லை தெரு நாய்களுக்கு நீ 4 பிஸ்கெட் போடு, கேது பிரீத்தி ஆகும். எவ்வளோ எளிமையான விஷயம், 5 ரூபாய் பிஸ்கெட் பேக்கெட்டில் சரியாகக்கூடிய விஷயம்.
ம்.
அப்போ அந்த நாய் வளர்ப்பு அப்படின்றது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம்.
ம்.
தாராளமாக வளர்க்கணும் சார். மெடிக்கலியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிடும். ஸ்பிரிச்சுவலியும் இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் ஒரு பதிவில் நம்ம வந்து பேசலாம்.
ம். Okay ma'am. இந்த நாய்களுக்கு ரகசியங்களை வெளிக்காட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்கு அப்படிங்கிற மாரியும் நெறைய தகவல்கள் பார்த்தோம். அது உண்மையா மேடம்?
என்ன ரகசியங்கள் வெளிக்காட்டக்கூடிய தன்மை?
அதாவது ஒரு வீட்ல ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா, கணவன் மனைவிக்கு வந்து அவங்க வந்து ஒரு ரகசியத்த பாதுகாப்பாங்க. அத வந்து நாய்கள் வெளிய கொண்டு வந்துரும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க.
அப்படியெல்லாம் இல்லை சார், அப்படியெல்லாம் இல்லை.
ம். ம்.
அதாவது என்ன அப்படின்னா, அவங்க நான் சமூக வலைத்தளத்தில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தோம், ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க. அதாவது ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா நாய் வீட்டில் வளர்க்காதீங்க, வீட்டில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 4 பேருக்கும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கும், வீட்டில் நாய் இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம். ம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது சார்.
ம். ம்.
இப்போதைய காலகட்டத்தில் வந்து பாருங்க, வீட்டில் 2 பேர் இருந்தாலும் இல்லை 5 பேர் இருந்தாலும் 5 பேரும் 5 ஃபோனோட தான் இருக்காங்க.
ம். கண்டிப்பா.
இந்த வந்து பாருங்க கம்ப்ளீட் சோஷியல் வித்ட்ராயல் ஆயிடுச்சு. எதிர் வீட்டில் யார் இருக்காங்க, பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்க, அட சோஷியல் வித்ட்ராயல் விடுங்க, வீட்லேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்யோன்யம் அப்படின்றது இல்லை.
ம்.
அப்போ இருக்கலாம், ரகசியம் இருக்கலாம், அதுக்கு நாயை நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அந்த குழந்தைங்க they are equal to God. நம்ம அந்த குழந்தைங்கள ஒன்றுமே சொல்ல முடியாது. எல்லாருமே அழகாக நாய் வளர்க்கலாம், நல்லா பார்த்துக்கணும், அடிச்சிடக்கூடாது, கவனிக்காமல் விட்டுறக்கூடாது.
ம். ம். Okay ma'am. நெறைய பேரு நாய்கள் மேல ரொம்ப அட்டாச்மென்ட் வச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உங்களுடைய இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அதே மாரி நாயை வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும், இனிமே கண்டிப்பா எடுத்து வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது.
தாராளமாக வளர்க்கலாம் சார், நல்லது.
ம். அது இந்த பதிவின் மூலமா அவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் நம்பிக்கை அதிகரிச்சிருக்கும். எங்களோடு இணைந்து நெறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார்.